வீடியோவில் காமெடியில் வாகை சூடிய, தமிழ் சினிமாவில் காமெடியில் வாகை சூடிய நடிகர்களை பற்றி பார்க்கலாம். அதாவது முதல் முதல் லெவலில் ஃபஸ்ட்டு லெவலில் இருக்கிறவங்கள பற்றி இதில் பார்க்கலாம். அடுத்தடுத்து செகண்ட் லெவலில் இருக்கிறவங்கள பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு லெவலில் இருக்கிற காமெடி நடிகர்களை பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நகைச்சுவை நகைச்சுவை வந்து அந்த காலத்தில் இருந்தே வந்து முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்க, சினிமாவில் முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஒன்று. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து காளியன் ரத்னம். காளியன் ரத்னம் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி நடிகர். அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் கும்பகோணத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இறந்துட்டார். நிறைய படங்கள் நடிச்சிருக்கார். அதாவது பார்த்திங்கன்னா அவர் நாடக நடிகராக தன்னோட கேரியரை ஸ்டார்ட் பண்ணார். இது அதாவது தியாகராஜ பாகவதர்லேருந்து தியாகராஜ பாகவதர், பியு சின்னப்பா, கிட்டப்பா, அப்புறம் வந்து எம்ஜிஆர், சிவாஜி எல்லாரும் கூடயும் நடிச்சிருக்காரு. அவ்வளோ பேருக்கும் கூட நாடகத்துலேயும் நடிச்சிருக்கார், சினிமாவிலையும் நடிச்சிருக்காரு. மிகப்பெரிய ஒரு நடிகர். அப்புறம் வந்து டிஎஸ் பாலையா. இவர் இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் பிறந்தவர். இவர் வந்து தூத்துக்குடியில் உடன்குடிக்கு அருகில் உள்ள சுண்டன்கோட்டை அப்படிங்கிற அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர் இவர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு சதி லீலாவதி, அதாவது எம்ஜிஆர் அறிமுகமான படம் அது. எம்ஜிஆர், எம்கே ராதா, என்எஸ் கிருஷ்ணன் எல்லாம் நடித்த படம். அதில் தான் நடிகர் அறிமுகமானார். இவர் வந்து காமெடியில் வந்து பார்த்திங்கன்னா உச்சம் தொட்டவர். அதாவது அவரோட காமெடி பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் காதலிக்க நேரம் இல்லை எல்லாம் பார்த்திங்கன்னா கா காதலிக்க நேரம் இல்லையில் நாகேஷ் கூட சேர்ந்து பண்ணுற காமெடி ரொம்ப வெறித்தனமாக இருக்கும். அப்புறம் வந்து தி திருவிளையாடலில் வந்து வர்ற ஒரு சீனு ரொம்ப அருமையாக. போக இவர் வந்து தில்லானா மோகனாம்பாள் படத்துலேயும் இவரோட காமெடி நடிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து தங்கவேலு. தங்கவேலு பார்த்திங்கன்னா அதாவது யதார்த்தமான காமெடியில் வந்து சிறப்பானவர் அப்படின்னா இவருக்கு தான் ஒரு நம்பர் ஒன் இடம் கொடுக்கலாம். இவர் வந்து டனா தங்கவேலு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா தலையில் முஸ்லீம் அணிகிற குல்லா, நெத்தியில் பட்டை, கழுத்தில் வந்து சிலுவை போட்டிருப்பார். அது மூணு மதமும் எனக்கு சம்மதம் அப்படிங்கிற ஒரு ரீதியில் போட்டிருப்பார். ரொம்ப ஒரு இரக்க மனப்பான்மை உள்ளவர். வந்து காமெடி நடிப்பில் வந்து அவர் ஒரு உச்சம் தொட்ட ஒரு நடிகர்னு அவரை சொல்லலாம். இவர் பதினஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் பிறந்தவர். இவர் வந்து பார்த்திங்கன்னா இவரோட க நம்ம கல்யாண பரிசில் இவரோட காமெடி பார்த்திங்கன்னா ரொம்ப பாப்புலர். அதாவது வீட்டில் வந்து நான் ஒரு எழுத்தாளர்னு சொல்லிட்டு பார்க்குக்கு போயிட்டு ஒய்ஃபை ஏமாற்றிட்டு வர்ற காமெடி வந்து ரொம்ப பாப்புலராக இருக்கும். ரொம்ப சிறப்பான காமெடி. அவங்க ஒய்ஃபு கூட சேர்ந்தே ஒரு காமெடி பண்ணுவார். அந்த காலத்தில் குடும்பங்கள் கொண்டாடிய ஒரு காமெடி நடிகர் இவர். இவர் கொண்டாடிய நடிகர்களில் இவரும் ஒருத்தர். அடுத்து மகரம் மகுடம் சூடிய காமெடி நடிகர் சந்திரபாபு. இவர் வந்து ஆகஸ்ட் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழில் தூத்துக்குடியில் பிறந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அமராவதி அப்படிங்கிற படத்து மூலமாக அறிமுகமானார். அப்புறம் வந்து எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் அத்தனை பேர் கூட நடித்தவர். சம சபாஸ் மீனா அப்படிங்கிற படத்தில் ரெட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். அதில் ஒரு வேடத்தில் வந்து சரோஜாதேவி இவங்களுக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அருமையான ஒரு நடிப்பு, காமெடியில் வந்து ரொம்ப பிரபலமாக இருக்கும். இவர் வந்து மிகச்சிறந்த ஒரு பாடகர். பாட்டில் வந்து ரொம்ப பிரபலமாக பாட்டு பாடுவார். பம்பர கண்ணாலே பாட்டு, பிறந்தாலும் ஆம்பளையாக பிறக்கக்கூடாது அந்த பாட்டு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிறப்பாக இருக்கும். இவர் வந்து நடனம் பயின்றவர், மேற்கத்திய நடனம் தெரிந்தவர். மெட்ராஸ் பாஷையை சிறப்பாக பேசுவார். பார்த்திங்கன்னா சொந்த படம் எடுத்திருக்கிறாரு. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கலைஞர் அப்படின்னு அவரை சொல்லலாம். அடுத்து நாம் பார்க்க போகிற மகுடம் சூடிய மிகச்சிறந்த ஒரு காமெடி நடிகர் நாகேஷ். இவர் காமெடியில் ஸ்லாப்ஸ்டிக் காமெடி அப்படிங்கிறதுல ரொம்ப பாப்புலரானவர். அவரோட அதாவது அவரோட உடல் மொழியால் வந்து அவரோட ஒவ்வொரு உடல் மொழியும் வந்து நகைச்சுவை பேசும் அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு கலைஞர். இவர் இருபத்தேழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் தாராபுரத்தில் பிறந்தவர். இவர் முப்பத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இறந்து போனார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞர். இவரோட இயற்பெயர் கிருஷ்ணாராவ் நாகேஸ்வரன். இவர் வந்து நகைச்சுவை நடிகராகவும் துணை நடிகராகவும் வில்லனாகவும் தெ தமிழ் போக தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் அதே மாதிரி நூறு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கார். அதாவது இவரோட நகைச்சுவை காமெடி வந்து ஹாலிவுட் நடிகர் ஜெர்ரி லூயிஸின் பாணியை ஒத்திருந்ததாக வந்து அந்த காலத்திலே பேசுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். சில படங்களில் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்கிறார். கதா கதாநாயகனாக வந்து பார்த்திங்கன்னா அவர் நீர்க்குமிழி நீர்க்குமிழி படத்தில் கதாநாயகன் நடிச்சிருப்பார். அப்புறம் தேன் கிண்ணம், நவக்கிரகம், எதிர்நீச்சல் எதிர்நீச்சல் அப்புறம் வந்து அனுபவி ராஜா அனுபவி அப்படி இந்த மாதிரி படங்களில் நிறைய படங்களில் வந்து அவர் நடிச்சிருப்பார். அதாவது பாலச்சந்தருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நடிகர்.
அடுத்து பார்க்க போது நகைச்சுவை நடிகர், மாபெரும் நடிகர் வி கே ராமசாமி. இவர் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு இருபத்தாறில் பிறந்தவர். இவரோட இயற்பெயர் விருதுநகர் கந்தன் ராமசாமி. இவரோட சொந்த ஊர் வந்து விருதுநகர். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிரபலமான பாய்ஸ் நாடக கம்பெனியிலிருந்து நடிகராக வந்தவர். நிறைய படங்களை நடிச்சிருக்காரு, நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. அதாவது முக்கால்வாசி படங்கள் வந்து காமெடி காமெடி வேடம் தான். அதாவது குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிருக்காரு. சில படங்களில் வில்லனாக கூட நடிச்சிருக்காரு, வில்லனாகவும் நடிச்சிருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போகிற மகுடம் சூடிய காமெடி நடிகர் சோ ராமசாமி. சோ ராமசாமி இவர் அஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. மயிலாப்பூரில் பிறந்தவர். ரெண்டாயிரத்தி பதினாறு ஏழு டிசம்பரில் தான் இறந்திருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது பன்முகத் திறமை கொண்டவர். அதாவது நாடக நடிகர், சினிமா நடிகர், சினிமா தயாரிப்பாளர், சினிமா இயக்குனர், பத்திரிகையாளர் என பல பல்வேறு முகங்கள் கொண்ட ஒரு நடிகர். காமெடியில் வந்து இவரோட இவரோட ட்ராக்கு, இவரோட இவர் வந்து இவருக்குன்னு ஒரு தனி வழியை வச்சு போனவர். இவரோட பார்த்திங்கன்னா அந்த க அரசியல் காமெடி, அரசியல் நையாண்டி காமெடியில் ரொம்ப சிறப்பான ஒரு உச்சந்தொட்ட நடிகர்னே சொல்லலாம். அதாவது சில சினிமாவையும் சினிமாவை தாண்டி அரசியலில் நிறைய பேருக்கு அரசியல் ஆலோசகராகவும் இருந்திருக்காரு. துக்ளக் பத்திரிகையும் ஆசிரியராகவும் இருந்தார். அடுத்து நம்ம பார்க்க போகிற நகைச்சுவை நடிகர் சுருளிராஜன். இவர் பதினாலு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பிறந்திருக்காரு. ஒரு யதார்த்தமான காமெடி நடிகர். இரவும் பகலும் படத்தில் அறிமுகமாகி நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. இவரோட காமெடியில் ஒரு ஹைலைட் படம் அப்படின்னா மாந்தோப்பு கிளியை சொல்லலாம். மாந்தோப்பு கிளியே படத்தில் ஒரு கஞ்சத்தனமான ஒருத்தராக நடிச்சிருந்து நடிச்சிருப்பார். அந்த அந்த இவரோட காமெடிக்காண்டியே படம் ரொம்ப நாள் ஓடிச்சுன்னு சொல்லலாம். அப்புறம் மூன்று எழுத்துன்னு நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. அடுத்து நம்ம பார்க்க போகிற நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி. அதாவது அதை பார்த்திங்கன்னா பல தலைமுறையாக ஒரு நாலு தலைமுறை சொல்லலாம் நடிச்சிட்ருக்க ஒரு நடிகர். இப்போ வரைக்கும் அவர் நடிப்பை நிறுத்து நிறுத்தலை, கண்டினியூவாக நடிச்சிட்ருக்கிறாரு. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித்தில் இருந்து தனுஷ், க சிம்பு வரைக்கும் கண்டினியூவாக நடிச்சிட்ருக்கிறாரு. இவர் வெண்ணிற ஆடை அப்படிங்கிற படத்து மூலமாக அறிமுகமானார்.
செல்வி ஜெயலலிதா மேடம் கூட இவரும் அறிமுகமானார். நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. காமெடி, அதாவது வாய் மூலமாக ஒரு சவுண்டு வச்சு தன்னோட கண் மொழி, உடல் மொழி மூலமாகவே காமெடி வர வச்சு ரொம்ப, அதாவது அனைத்து தரப்பட்ட மதிக்க மக்களையும் சிரிக்க வைத்த ஒரு மனிதர். அடுத்து பார்க்க போகிற நகைச்சுவை நடிகர் தேங்காய் சீனிவாசன். இவர் இருபத்தொன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் பிறந்திருக்கிறாரு. ஒம்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் இறந்திருக்காரு. இதுக்கு இடப்பட்ட வருஷத்தில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. காமெடியில் காமெடியில் இவரும் ஒரு உச்சந்தட்டு நடிகர்னு சொல்லலாம். அதில் ஹைலைட்டாக சொல்லணும்னா காசேதான் கடவுளடா, காசேதான் கடவுளடா இவரோட காமெடிக்காண்டியே ஓடிச்சு. இன்னொரு படம் சொல்லணும்னா தில்லுமுள்ளு, ரஜினிகாந்தும் இவரும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அதாவது ரஜினிக்கு ஈக்குவலான ஒரு நடிப்புன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அருமையான நடிப்பு. அடுத்து பா பார்க்க போகிற நடிகர் கவுண்டமணி. நகைச்சுவை மன்னன், கிண்டல் மன்னன், நக்கல் மன்னன் கவுண்டமணி அப்படின்னு நிறைய அவருக்கு பெயர்கள் உண்டு. இவரோட இயற்பெயர் சுப்பிரமணியன் கருப்பையா. ஒவ்வொரு பேச்சிலையும் கவுண்டர் கொடுக்கறனால இவர் பேர் கவுண்டமணின்னு வந்துச்சு. இவர் வந்து சிவாஜி, எம்ஜிஆர் படங்களில் நிறைய படங்கள், ராமன் எத்தனை ராமனடி, அப்புறம் எம்ஜிஆர் படங்கள் நிறைய படங்களில் சின்ன சின்ன வேஷங்களில் நடிச்சிருக்கிறாரு. முதல் முதல்ல அவர் வெளியே தெரிஞ்ச படம் அப்படின்னு சொன்னால் பதினாறு வயது நிலையில தான். பதினாறு வயது நிலையில் வந்து அது பாக்கியராஜ் வந்து அவருக்கு ஒரு நெருங்கிய நண்பர். அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி பாக்கியராஜ் பாரதி ராஜா மூலமாக அறிமுகப்படுத்தினவர் தான் கவுண்டமணி. நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு தனிப்பட்ட முறையில் நிறைய படங்கள் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் செந்தில் கூட சேர்ந்தோடனே அந்த காமெடி வந்து ரொம்ப ஒரு ஹைலைட் காமெடியாக மாறி நிறைய பேர் வாங்கி கொடுத்துருக்கு. அடுத்த காமெடி நடிகர் செந்தில். கவுண்டமணியை பற்றி பேசணுன்னா அடுத்து வந்து ஆட்டோமேட்டிக்காக செந்தில் தான் வந்துடுவார். கவுண்டமணியோடு சேர்ந்து செந்தில் காமெடி வந்து ரொம்ப ஹைலைட்டு. இவங்க படங்கள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த படங்களுக்காண்டியே, காமெடிக்காண்டியே நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. பார்த்திங்கன்னா நிறைய காமெடியை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுக்காண்டியே கதைகள்லாம் தனியாக ட்ராக் போட்டுக்கிட்டு கதை எழுதி அதோட சேர்த்து படங்கள்லாம் நிறையா இருக்குது. அதாவது ஒரு கமர்ஷியல் ரீதியாக, அதாவது டெய்லி வருமானங்கிறது வந்து இவங்க பீரியடில் தான் ஆரம்பிச்சது. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க பாப்புலர். வருஷம் ஃபுல்லாக படம் நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. செந்தில் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வெள்ளந்தியான காமெடி அப்படிங்கிறது வந்து செந்தில் தான். அடுத்த காமெடி நடிகர் ஜனகராஜ். எண்பது எண்பதுகளில் அதாவது தொண்ணூறு வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாத காமெடியன் அப்படிங்கிறது வந்து ஜனகராஜ் தான். ரஜினி, கமல், விஜயகாந்த் இவங்க கூட ஃபுல்லாக ட்ராவல் பண்ணியிருப்பார். கொஞ்ச காலம் இடைவெளி விட்டு திரும்ப வைகாசி பிறந்தாச்சில் காமெடி பண்ணியிருப்பார். இப்போ கொஞ்சம் காலமாக நடிக்கிறது இல்லை. பட் வந்து ஒரு ஒரு யதார்த்த காமெடி அப்படிங்கிறது வந்து ஜனகராஜ் தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் பிறந்திருக்காரு. ஒரு நாயகன் ஆகட்டும், சிவாவாகட்டும், பாட்ஷாவாகட்டும், நடிப்பில் வந்து அதாவது காமெடி நடிப்புங்கிறது இல்லாமல் ஒரு குணச்சித்திர நடிப்போடு சேர்ந்த ஒரு காமெடி நடிப்பை நடிச்சிருப்பார். ஒரு யதார்த்த காமெடியாக இருக்கும். அடுத்து விவேக், சின்ன கலைவாணர், ஜனங்களின் கலைஞன் அப்படின்னு அழைக்கப்படுற விவேக். இவர் பத்தொம்போது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் பிறந்திருக்காரு. மனதில் உறுதி வேண்டும் அப்படிங்கிற ப படத்தில் பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்டார். சு சுஹாசினியோட ஒரு தம்பியாக வருவார் படத்தில். இவர் பார்த்திங்கன்னா முதல்ல வந்து சாதாரண காமெடியனாக தனக்குன்னு ஒரு பாணி அமைச்சு அதில் காமெடியனாக மக்களை சிரிக்க வச்சுட்டு இருந்தார். ஒரு ச ஒரு சமயத்துக்கு அப்புறம், அதாவது இந்த திருநெல்வேலி படத்துலேருந்து பகுத்தறிவுக்கு கொள்கைகள்லாம் உள்ளே புகுத்தி அந்த மாதிரியான காமெடிகள், அதாவது சிந்திக்க வைக்கிற காமெடிகள்லாம் பண்ணி ஒரு அதுக்கு ஒரு பேர் வாங்கினார். இவர் வந்து காமெடியனாக நார்மலாக மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சமூக சீர்திருத்த விஷயங்கள், பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயங்களை நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய அதாவது இவர் வந்து அப்துல் கலாம் ஐயாவோட, மறைந்த ஐயா அப்துல் கலாமோட நெருங்கிய பழக்கம் உள்ளவர். பசுமை, அதாவது மரக்கன்றுகளை நிறைய இடங்களில் நட்டிருக்காரு. அதில் இவருக்கு ஒரு தனி பேர் உண்டு. இவர் பதினேழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இறந்து போனார். இவர் இறந்து போனாலும் இவரோட காமெடியும் இவர் செய்த உதவிகளும் மக்களை மனதை விட்டு நீங்காத இடம் பெற்றது. அடுத்து பார்க்க போகிற காமெடியன் வைகை புயல் வடிவேலு. இவர் காமெடியில் எந்த அளவுக்கு பாப்புலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி இருக்கிற அத்தனை ந நகைச்சுவை சேனல், டிவி சேனல்லையும் இவரோட காமெடி தான் முக்கால்வாசி ஓடும். அது போக மீம்ஸ்னால் இவரோட காமெடி தான். எங்கே பார்த்தாலும் வடிவேலு முகமாக தான் இருக்கும். இவர் பன்னெண்டு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்தார். இவர் பேர் வந்து ஆக்சுவல் பேர் வந்து குமார வடிவேல் நடராஜன். அதாவது ஃபஸ்ட்டு ஒரு வந்து டி ராஜேந்தரோட படத்தில் அறிமுகமானார். ஒரு சின்ன வேஷத்தில் அறிமுகமானார். இலங்கை கல்யாணங்கிற படத்தில் ஒரு லைட்டாக ஒரு சின்ன வயசில் வந்துட்டு போவார். அதுக்கப்புறம் வந்து அவர் அறிமுகப்படுத்தினது, அதாவது ஒரு நடிகராக மு முழு நேர நடிகர் மாதிரி ஒரு காமெடி நடிகரை அறிமுகப்படுத்தினது வந்து ராஜகிரண் தான். அந்த படம் வந்து என் ராசாவின் மனசில். அதில் வந்து பார்த்திங்கன்னா காமெடியாக நடித்து அப்புறம் தன்னோட உழைப்பால் வசந்தார். ஃபுல்லாக ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக ஒரு லெஜண்ட் வடிவேலு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வளர்ந்துக்கிட்டார். அதுக்கப்புறம் அவரோட சில நடவடிக்கையினால் மார்க்கெட்டு போச்சு. திரும்ப ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே அவர் ஃபீல்டுலே இல்லாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு.
என்னதான் வந்து காமெடி சேனல்களையும் மீம்ஸ்லேயும் அவர் முகத்தை பார்த்தா கூட அவருக்கு படங்கள் ரிலீஸ் ஆகாமல் இருந்துச்சு. திரும்ப மாமன்னன் மூலமாக வந்தால் கூட பழைய அளவுக்கு அவரால் கம்பேக் கொடுக்க முடியலை அப்படிங்கிறதான் உண்மை. இருந்தாலும் லெஜண்ட் லெஜண்டு தான். அடுத்த நகைச்சுவை நடிகர் சந்தானம். இவர் இருபத்தொன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேஷங்கள் நடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து லொள்ளு சபா அப்படிங்கிறதுல விஜய் டிவி நிகழ்ச்சியில் வந்தார். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வேஷங்களை நடித்து அதுக்கப்புறம் வந்து ஒரு காமெடியனாக நிறைய படங்கள் நடித்தார். ஒரு டைமுக்கு அப்புறம் ஹீரோவாக மாறினார். ஹீரோவாக மாறினதுக்கு அப்புறம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. பட் இன்னும் அவர் நினச்ச மாதிரி பெரிய அளவில் வரலை. இருந்தாலும் ஒரு ஒரு சிறந்த ஒரு காமெடியன் தான் அவர். அதுக்கு அடுத்து சூரி. சூரி பார்த்திங்கன்னா அவரும் சின்ன சின்ன வேஷங்கள் நடிச்சிட்டு இருந்தவர். டிவி சீரியலில் நடிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற படத்து மூலமாக தான் வெளியே தெரிய வந்தார். அவர் ரஜினி, விஜய், அஜித், சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன் அத்தனை நடிகர் கூட நடிச்சிட்டார். இப்போ இவரும் வந்து ஹீரோவாக நடிச்சிட்டார். ஹீரோவும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஹீரோவாக விடுதலை படத்தில் வந்துட்டார். இன்னும் நிறைய படங்களை நடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் இவரும் ஒரு சிறந்த ஒரு காமெடியன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா யோகி பாபு. இவர் சின்ன சின்ன வேஷங்களை நடிச்சிட்டு வந்தாலும் யோகிங்கிற ஒரு படத்தில் நடித்ததுனால யோகி பாபு ஆனார். இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் சந்தானம், சூரி இவங்கெல்லாம் இல்லாமல் இவர் ஒரு இவர் இல்லாத பட்சத்துக்கு இவர் ஒரு காமெடியனாக இருந்துட்டு வராரு. ஷாருக்கான், விஜய் சேதுபதி, விஜய், ரஜினி அத்தனை ஹீரோக்கள் கூடயும் நடிச்சிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் காமெடியனாக வர்றாரு. கோலமாவு கோகிலா படத்தில் நயன்தாராவை கூட நடித்து பேர் வாங்கினார். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நம்ம போடுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.